தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவுதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள். முதலீட்டாளர்களின் குழுவை சந்தை மீறல்களுக்காக பொது வழக்கு விசாரணைக்கு அனுப்ப முடிவு. பொறியியல் பணிக்காக போலி பல்கலைக்கழக சான்றிதழை தயாரித்த அரபு நாட்டவருக்கு சிறை தண்டனை. சட்ட நிறுவனங்களுக்கு சவுதி அல்லாத சட்ட ஆலோசகர்களை பதிவு செய்ய ஆன்லைன் சேவை தொடங்கப்பட்டது. ஜெத்தாவில் காமெடி கலாட்டா நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக பெண்களுக்கான சமையல் போட்டி நடந்தது. விரிவான செய்திகள். சவுதி மூலதன சந்தை ஆணைய வாரியம் முதலீட்டாளர்களின் குழுவை மூலதன சந்தை சட்டத்தின் பிரிவு நாற்பத்தி ஒன்பது மற்றும் சந்தை நடத்தை விதிமுறைகளின் பிரிவு இரண்டை மீறுவதாக சந்தேகத்தின் பேரில் பொது வழக்கு விசாரணைக்கு அனுப்ப முடிவு செய்தது. சவுதி மூலதன சந்தையில் பட்டியலிடப்பட்டுள்ள ஐம்பத்தி இரண்டு நிறுவனங்களின் பங்குகளை வர்த்தகம் செய்த பிறகு பங்குகளின் விலையை பாதிக்கும் பொருட்டு கொள்முதல் ஆர்டர்கள் மற்றும் விற்பனை ஆர்டர்களை உள்ளிடுவதன் மூலம் இந்த மீறல்கள் குறிப்பிடப்படுகின்றன. பட்டியலிடப்பட்ட நிறுவனங்களின் பங்குகள் மீதான வர்த்தகத்தை கண்காணித்தல், பகுப்பாய்வு செய்தல் மற்றும் ஆய்வு செய்ததன் விளைவாக அவற்றின் விலைகள் மற்றும் வர்த்தகத்தில் ஏற்ற இறக்கங்கள் காணப்பட்டு முதலீட்டாளர்கள் அவர்களின் வர்த்தகத்தின் மூலம் அவர்களின் பங்குகளை செல்வாக்கு செலுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளனர் என்பது தெளிவாகிறது. இது சம்பந்தமாக சிஎம்ஏ மூலதன சந்தை சட்டத்தின் அதிகாரங்களின் அடிப்படையில் மூலதன சந்தையில் கையாளுபவர்கள் மீது வழக்கு தொடர்ந்து அவர்களின் பரிவர்த்தனைகளை மேற்பார்வையிடவும் சிஎம்ஏவின் அடிப்படையில் தொடர்புடைய பாதுகாப்பு அதிகாரிகளுடன் ஒத்துழைக்கவும் தயங்கப் போவதில்லை என்று வலியுறுத்தியது. மேலும் இந்த மீறல்களால் பாதிக்கப்பட்ட எந்த ஒரு நபரும் பத்திர சர்ச்சைகளை தீர்ப்பதற்கான குழுக்களின் முன் மீறுபவர்களுக்கு எதிராக தண்டனைக்கு பிறகு இழப்பீடு கோரிக்கையை தாக்கல் செய்ய உரிமை உண்டு என்றும் ஆணையம் தெரிவித்தது. பல்கலைக்கழக பட்டப்படிப்பு சான்றிதழை போலியாக தயாரித்ததாக குற்றம் சாட்டப்பட்ட அரபு நாட்டைச் சேர்ந்த ஒருவருக்கு சவுதி நீதிமன்றம் ஓராண்டு சிறை தண்டனை விதித்து போலி குற்றங்களுக்கான தண்டனை சட்டத்தை மீறியதற்காக அவர் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டதாக அரசு தரப்பு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் பொறியியல் பணியை மேற்கொள்வதற்காக தொழில்முறை உரிமம் பெறும் நோக்கில் போலியாக பல்கலைக்கழக சான்றிதழை தயாரித்ததாக பொது அறக்கட்டளைக்கு எதிரான குற்றப்பிரிவு பொது வழக்குரைஞர்கள் நடத்திய விசாரணையில் தெரியவந்துள்ளது. அரேபிய வெளிநாட்டவர் கைது செய்யப்பட்டு தகுதி வாய்ந்த நீதிமன்றத்திற்கு பரிந்துரைக்கப்பட்டு அவருக்கு எதிரான தீர்ப்பை வழங்கியதோடு எந்த ஒரு சான்றிதழையும் சேதப்படுத்த முயற்சிப்பவர்கள் குற்றவியல் பொறுப்புக்கு ஆளாக நேரிடும் என்று பப்ளிக் பிராசிக்யூஷன் எச்சரித்தது.
நீதித்துறை அமைச்சகம் நீதித்துறை சேவைகளுக்கான அதன் நஜீஸ் தளத்தின் மூலம் சட்ட நிறுவனங்களுக்கான சவுதி அல்லாத சட்ட ஆலோசகர்களை பதிவு செய்ய அனுமதிக்கும் புதிய ஆன்லைன் சேவையை அறிமுகப்படுத்தியது. நஜீஸ் தளத்தை அணுகுவதன் மூலம் சேவையை பெற்று பின்னர் சவுதி அல்லாத சட்ட ஆலோசகர் பதிவு கோரிக்கை சேவையை தேர்வு செய்து அதற்காக நியமிக்கப்பட்ட படிவங்களை நிரப்பி தேவையான ஆவணங்களை இணைத்து மீதமுள்ள தேவைகளை பூர்த்தி செய்து உரிமம் வழங்கப்படுகிறது. நீதி அமைச்சகம் சமீபத்தில் பதினைந்து வெளிநாட்டு சட்ட நிறுவனங்களுக்கு உரிமங்களை வழங்குவதாக அறிவித்தது மற்றும் சவுதியில் சட்ட தொழிலை நடைமுறைப்படுத்த பதினைந்து பிற விண்ணப்பங்களை பற்றிய ஆய்வுகளை மேற்கொள்கிறது. நஜீஸ் தளம் வழக்கறிஞர்களுக்காக ஒரு போர்ட்டலை உள்ளடக்கியது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் வழக்கறிஞர்களின் தனிப்பட்ட தரவு மற்றும் வழக்குகளிலிருந்து வழக்கறிஞராக அவருக்கு ஒதுக்கப்பட்ட வழக்குகளை பிரிப்பது உட்பட பல நன்மைகளை வழங்குகிறது. ஜித்தா ஷரஃபியாவில் பெண்களுக்கான கேக் மற்றும் புட்டிங் செய்யும் போட்டி டெசர்ட் ஆஃப் the resort எனும் தலைப்பில் நடந்தது. இது தனித்திறனை வெளிக்கொண்டு வருகின்ற போட்டியாக நடத்தப்படுவதாக காமெடி கலாட்டா நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர்கள் கூறினர். சுமார் இருபத்தி மூன்று பெண்கள் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை நிரூபித்தனர். விதவிதமான வண்ணமயமான கேக்குகள் மற்றும் புட்டிங்களை அரங்கிற்கு எடுத்து வந்து நடுவர்களை மகிழ்ச்சிப்படுத்தினர். கேரள மலபார் அடுக்களை சங்கத்தின் பிரதிநிதிகளான ஹுப்ரா லத்தீப் மற்றும் சஜினா யூனுஸ் ஆகியோர் கேக்குகள் மற்றும் புட்டிங்களை பார்த்து ருசித்து மதிப்பீடு செய்தனர். வெற்றியாளர்களை பிப்ரவரி பதினேழு அன்று தஹ்லியா ஸ்கொயர் எதிரில் உள்ள லைலி வெட்டிங் ஹாலில் நடக்கும் காமெடி தர்பார் நிகழ்ச்சியில் அறிவித்து பரிசுகள் வழங்குவதாக கூறினர். Chocolate cake, rasmalai cake, fruit pudding, strawberry cake என பல வகைகளை ஐந்து நட்சத்திர உணவகத்தில் கூட உண்ண முடியாத ருசிகளில் உண்டு களித்தோம் என கலந்து கொண்ட பார்வையாளர்கள் தெரிவித்தனர். நிகழ்ச்சியை திருமதி அஜிதா சலீம் மற்றும் பூஜா நரேஷ் ஒருங்கிணைக்க தஞ்சை லயன் ஜாகிர் நிர்வகித்து நடத்தி கொடுத்தார். மேலும் அனைவருக்குமான சான்றிதழ்கள், மெடல்களை முக்கிய நிகழ்வான காமெடி தர்பார் நிகழ்ச்சியில் நகைச்சுவை நட்சத்திரங்கள் அசார், டி எஸ் கே மற்றும் சுட்டி அரவிந்த் ஆகியோர் முன்னிலையில் வழங்க இருப்பதாகவும் கூறினார். வெள்ளிக்கிழமை பள்ளி மாணவர்களுக்கு பேச்சு போட்டியும் சனிக்கிழமை பாட்டுப் போட்டியும் நடக்க இருப்பதாகவும் தெரிவித்தார். இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் இருபத்தி இரண்டு புள்ளி ஒன்று நான்கு, ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் எண்பத்து மூன்று புள்ளி நான்கு ஆறு, அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் எண்பத்து மூன்று புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு, அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் முன்னூற்று பன்னிரண்டு புள்ளி ஒன்பது எட்டு, ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் எட்டு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் இருநூற்று முப்பத்து நான்கு ரியால்கள், ஒரு பவுன் ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி இரண்டு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் ஐயாயிரத்து எழுநூற்று எழுபது என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் நாற்பத்தி ஆறாயிரத்து நூற்று அறுபதுக்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில். அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.